கும்பராசியில் சுக்கிர பகவான், இரண்டில் சூரியன். பணவரவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். உங்களுடைய பணவரவு என்பது முதலீடுகளில் கவனமுடன் இருங்கள். உங்களுடைய முதலீடுகள் என்பது வருங்கால திட்டமாக அமைய வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் யாரையும் நம்பி தவறான முதலீடுகளில் முதலீடு செய்து விடாதீர்கள். உங்களுடைய உடல்நிலை நன்றாக இருக்கும். சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் கவனமுடன் இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு காய்ச்சல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பைரவரை வழிபாடு செய்யுங்கள். சென்னையில் அசோக் பில்லர் மல்லிகேஸ்வரர் கோயில், அந்த கோயிலில் அஷ்டமிகளில் நடக்கும் பூஜைகளில் கலந்து கொள்ளுங்கள். சித்தர் வழிபாடு செய்த கோயில்களில் பூஜை செய்வது சிறப்புடையதாக இருக்கும். சென்னையில் இருப்பவர்கள் குன்றத்தூர் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி காமாட்சி அம்பாளை வழிபாடு செய்யுங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை சுமாராக இருக்கும். அரசாங்க பதவி ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க வேலைகள் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தில் ஒரு சில பிரச்சனைகள், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். முடிவுக்கு வந்து உங்களுக்கு பணங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த பணத்தை முதலீடு செய்கின்ற பொழுது கவனமுடன் இருங்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களுடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புடைய ஒரு மாதமாக அமையும். காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் உடல்நிலைகளை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அதேபோல் துப்புரவு தொழிலாளர்கள் இந்த மாதத்தில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீங்களும் கவனமுடன் இருப்பது சிறப்புடையதாக இருக்கும். முடிந்த அளவு வெள்ளை சம்பந்தமான துணிகளை பயன்படுத்துவதில் கவனமாக இருங்கள். மதிய உணவு என்பது மிக முக்கியமானதாக கருதி மதிய உணவு கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். உடல்நிலையை கவனமுடன் பார்த்து கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புடைய ஒரு மாதமாக இருக்க பைரவரை வழிபாடு செய்து வெற்றி பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
அடுத்தது மகரம்கான பலன்கள் சொல்லுங்க ஐயா.
ம் மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வாதம் விவாதம் பண்ணக்கூடியவங்க இந்த சனி பகவான். இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் ஏழரை சனி இப்பத்தான் முடிஞ்சிச்சு.
இன்னலும் துன்பமும் அடைஞ்சிருப்பீங்க. தெய்வத்தையே நிந்தனை பண்ணியிருப்பீங்க. கோயில் கோயிலா போய் கூட பலன் இல்லையேன்னு கேட்டு தன்னை வெறுத்து மூலையில உட்கார்ந்துருக்கக்கூடியது இந்த சனி பகவான் சொல்லக்கூடிய மகர ராசி. சனி பகவான் சொல்லி மகர ராசி நேருங்க நூற்றுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தப்பு பண்ணுவீங்க. ஏன்னா ஆணோ பெண்ணோ, ஆணு பெண்ணுக்கு துரோகம் பண்ணுவான், பெண்ணு ஆணுக்கு துரோகம் பண்ணுவான். ஏன்னா இது விதி. சனி பகவானுடைய ஏழரை சனில என்ன பண்ணுன்னு தெரியாது. சொத்தும் மண்ணும் பொண்ணும் எல்லாத்தையும் விற்கணும், மாலை மாளிகையை விற்கணும், மாடை விற்கணும், மண்ணையும் விற்கணும், பொண்ணையும் விற்கணும். இப்படி இடையூறுலேயே அதிகமாக இந்த சனி பகவானுக்கும் ஒரு சட்ட சிக்கல் வந்துட்டு போகும். அது நிலத்தினாலையும் வரலாம், கணவன் மனைவி ரெண்டு பேர்த்து கூட வரலாம். இப்படி கருத்துள்ள வேறுபாடு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு போயிருக்கும். ஏழு வருஷ காலமா, ஏன் அஞ்சு வருஷம்னே வச்சுக்கோமே. இவங்களுடைய அமைப்பு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மாற்றம் கிடைக்கும். இந்த பண்ணதுக்கு உண்டான பிராயத்தத்தை சனி பகவான மானசீகமா அண்ணான்னு வழிபட்டு ஒரு சின்னோண்டு ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தை சனி பகவான் கோயில சொன்னா நூத்துக்கு நூறு நல்லா இருப்பீங்க. சின்ன ஸ்லோகம் ஒன்று சொல்றேன். ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு நீ இன்றே தருவாய் அருள். அண்ணா சனீஸ்வர பகவானே போற்றின்னு மானசீகமா தான் அண்ணங்கிட்ட மன்னிப்பு கேட்டா இனிமே உன் வீட்டுல சுபகாரியம் நடக்கும், உன் புள்ள குட்டிங்க நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப. உன் வாழ்க்கையில பட்ட அவமானம், அவப்பேறு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டை, தேவையில்லாத ஒரு பிரச்சனை, இழிவு பேச்சு, அந்த இழிவு பேச்சு விலகி நல்லா இருப்பீங்க.
இவங்களுக்கு வியாபார ரீதியா பலன்கள் ஏதாச்சும் இருக்கா?
இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையில இவங்க யோகக்காரங்க, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட வேலையில யோகக்காரங்க, காரு வண்டி வண்டி ஓட்டுறாங்க பாருங்க டிரைவர்ஸுங்க, அவங்களுக்கு இனிமே யோகக்காரம்.
ம்.
ஏன்னா மகர ராசிக்கு ஏழரை முடிஞ்சு போச்சு, இனிமே நல்லா இருப்பான். கார் வச்சிருப்பான், அடிக்கடி ரிப்பேர் ஆகும், அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகும். கடை வச்சிருப்பான், வியாபாரம் ஓடாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி போதும், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை உண்டு.
உடல் நலத்தை பத்தி சொல்லுங்க.
சொல்லுவேன். மகர ராசிக்காரங்களுக்கு பல்லு பிரச்சனை வரும், காது நோ காதுல இன்ஃபெக்ஷன் ஆகும், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஏன்னா சனி பகவான் மூப்பு கிரகம். சின்ன வயசு பொண்ணா இருப்பா, வயசான தோற்றமா இருக்கும். சின்ன வயசு ஆணா இருப்பான், வயசான தோற்றமா இருக்கும். கிளப்பருவத்தை கொடுத்துருவாரு சனி பகவான். நீ தப்பு பண்ணா அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் பொருள், அடுத்தவன் மனைவிய கணவனை ஆக்குப்பை பண்ணா உன்னுடைய பாடியவே கிளப்பருவத்தை கொடுத்துருவார். இதுக்கு வழி இந்த சனி பகவானுக்கு விரதம் இருக்கிறது.
தோஷங்கள்?
இந்த பகவானுக்கு சனி பகவான் தோஷம் இப்படி அமைப்புக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும். சனி பகவானை எள்ளு அன்னம் கொடுத்து தியானம் பண்ணி தானம் பண்ணி வழிபட்டு எள்ளு உருண்டை அந்த கோயில் வரவங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு வந்தால் இந்த சனி பகவானுடைய ஆதிபத்தியம் நல்லாயிருக்கும்.
ஆன்மீகத்துல ஈடுபாடு எந்த காரணத்துக்காக வந்தது, எந்த வயசுல வந்தது?
ஆன்மீக ஈடுபாடுங்கிறது வந்து சின்ன வயசுலேயே இருந்தது.
ம்.
சின்ன வயசுலேயே உடம்புல இருந்திருக்குது. ஒன்பது வயசுலேயே எனக்கு சாமி வந்திருக்குது.
ம்.
சின்ன வயசுலேயே அது இருந்தது தான். ஏன்னா ஏன் அது இருந்ததுன்னா, எங்கள் தாத்தா சாமி ஆடுவாங்க, அடுத்து எங்கள் அப்பா, அடுத்து எங்கள் அண்ணா இருக்கிறாரு, அவருக்கு வரல, எனக்கு சாமி வந்தது. அது ஒன்பது வயசுல எங்கள் குலதெய்வம் கோயிலில் சாமி வந்திருக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறமா வந்து நாங்கள் தொழிலில் அந்த மாதிரி தான் ஒரு ஹோட்டல் வச்சு தொழில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் சாமியோட ஈர்ப்பு வந்து எனக்கு ஒரு கோவிலுக்கு அழைப்பு வந்தது.
ம்.
அங்கே போய் சாமி தொண்டு தொண்டு பார்க்குற அளவுக்கு ஒரு சாமிக்கு தொண்டு பார்க்குற மாதிரியான ஒரு அழைப்பு வந்தது.
ம்.
அங்கே போய் அந்த ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுத்தாரு, அதை செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா சொந்தமாக பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி தந்தாங்க.
ஓகே.
முதல்ல வந்து நான் இருந்தது மதுரவாயல் சுடலமாட சாமி கோயில்னு ஒரு கோயில். மதுரவாயலில் சுடல சாமி சுடலமாட சாமி கோயில் இருக்குது. அங்கே கருப்பசாமி கோயில் இருக்குது. அங்கே இருந்தேன். அங்கே எனக்கு தொண்டு பண்ணுற ஒரு வாய்ப்பாக சாமி அமைச்சு கொடுத்தாரு.
ம்.
எங்கள் குலதெய்வ அமைப்பு கோயிலும் அவர் அப்படிங்கிறதுனால அந்த அமைப்பு வந்ததாங்கிறது தெரில, வந்தது. அங்கே போய் தொண்டு பார்த்துட்டு இருந்தேன். நல்லா சிறப்பாக போயிட்டு இருந்தது. ஒரு நாள் வந்து சாமிக்கிட்ட வந்து நான் பேசுவேன், சாமிகிட்ட கேட்குறது, அருள் வாக்கு சொல்கிறது அங்கேயுமே அதுதான், அது என்னோடய ஒர்க்கு.
ம்.
அது அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சாமிக்கிட்ட நின்று வேலை பா அந்த கேட்கும் போது எனக்கு நான் எல்லாமே சிறப்பாக இருக்குது, நீ பண்ணுறது உனக்கு என்ன வர வேணுன்ற மாதிரியான ஒரு கேள்வி தான் அந்த சாமிக்கிட்ட இருந்து கேட்ட மாதிரி இருந்து திருப்தியாக இருக்குது அப்படின்னு. இப்போ எனக்கு நான் சொந்தமாக ஒன்று அமைச்சு எல்லாருக்குமே நான் திருப்தியாக சில விஷயங்கள் பண்ணணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், முடியாது அப்படிங்கிறத நம்ம முடிய வச்சு காட்டணும், ரொம்ப முடியாதவங்க உடம்பு முடியாதவங்க சில விஷயங்கள் நம்ம சரி பண்ணுறோம், அதை முழுமையாக நம்ம சொந்தமாக இருந்து பண்ணணும் எனக்கு ஒரு ஆசை அப்படின்னு நான் கேட்டேன். கேட்ட உடனே கேட்ட வரம் தந்தங்கிற மாதிரியான ஒரு வாக்கு வந்தது. வந்த மூணா நாள் அந்த கோயிலேருந்து நான் வெளியில் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாச்சு.
ம்.
ரெண்டு வருஷம் பயங்கரமான போராட்டம். போராட்டம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தரமாக அந்த இடத்துல எனக்கு உருவாக்கி கொடுத்தாரு கோவிலை.
அந்த போராட்டங்கள் என்னன்னு சொல்ல முடியுமா?
போராட்டங்கன்னா அதாவது அதை வந்து நிறைய அதை வந்து வெளியில் வந்த உடனே நினச்சேன், என்ன கேட்டேன் நம்ம இந்த சாமிகிட்ட, நம்ம சாமிகிட்ட நம்ம என்ன கேட்டோம், சொந்தமாக ஆக்கணும்னு நினச்சோம், நமக்கு இவ்வளோ கஷ்டங்களையும் அடுத்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் நினச்சேன்.
ம்.
ஆனால் அவர் என்னை செதுக்கியிருக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாத்தையுமே இதை எப்படி கொண்டு வரணும், இதை எப்படி உருவாக்கணுங்கிறது அந்த ரெண்டு வருஷம் நிறைய விஷயங்கள் பணத்துக்காக இதை உருவாக்குறதுக்காக நிறைய போராட்டங்கள் போராடணும்.
ம்.
நிறைய இடத்துல கேட்டோம், பணம் கேட்டாங்க, அலைஞ்சு இங்கே அலைஞ்சு நிறைய கஷ்டப்பட்டு இருக்கிற கொஞ்சம் ஊரில் இருந்த கொஞ்சம் இடங்கள் இது இது பண்ணி அதை விற்று எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து இது பண்ணி கட்டி எல்லாருக்கும் எல்லாம் பண்ணணும். சில விஷயங்கள் முடியாது அப்படிங்கிறத சாமியால் முடிய வைக்க முடியும்.
ம்.
அதை நான் நிறைய இடத்துல உணர்ந்திருக்கேன். நம்ம சாமியை மனசை உருகி எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளை படித்து நம்ம கேட்டோம்னா அந்த கேள்வி வந்து சரியானதாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர் சரி பண்ணி தருவார். அந்த அந்த விஷயங்களை நான் உறுதியாக பார்த்துருக்குறேன். அதனால் அதன் மூலியமாக நிறைய பேருக்கு நன்மை பண்ண முடியும். அதனால் நம்ம சொந்தமாக இதை உருவாக்கி எல்லாருக்கும் நன்மை பண்ணணும். திருப்தியாக எல்லாருக்கும் வந்து சாமிக்கு திருவிழா முடித்து திருவிழா முடிச்சதுக்கப்புறம் அதை அந்த சாமிக்கு நம்ம சாமிக்கு வந்து கருப்பசாமிக்கு வந்து கடா வெட்டுறது தான் அது பிரதானமானது.
ம்.
அவருக்கு திருப்தியாக கடா வெட்டி அதை எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணணும், திருப்தியாக எல்லாருக்கும் சரி பண்ணணும், முடியாத பிரச்சனைகளை சரி பண்ணணும். அது அவர் மூலியமாக சரி பண்ண முடியும், அதை உணர்ந்திருக்கேன். அதை முழுமையாக இதுவாக பண்ணணும் சுதந்திரமாக அப்படிங்கிறக்காக நான் போராடி பண்ணக்கூடிய பண்ணின ஒரு விஷயம் இது. ஒரு கோவில்
இந்த கோயில் கட்டி எவ்வளோ வருஷம் ஆகுது?
ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷம்.
ரெண்டாவது வருஷ திருவிழா இப்போ நடக்க போகுது.
ஓ, சூப்பர்.
சித்திரை மாதம் ரெண்டாவது வெள்ளி, தமிழ் மாதம் சித்திரை மாதம் ரெண்டாவது வெள்ளி, ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி, இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு மூணு நாள் திருவிழா மிக சிறப்பாக நடக்க போகுது.
ஆ.
இது ரெண்டாவது திருவிழா.
ஓகே. திருவிழால நீங்க என்ன மாதிரி சிறப்புகள்லாம் வந்து கருப்பசாமிக்கு பண்ணுவீங்க?
அப்போ சாமிக்கு காலையில், அதாவது வந்து முதல் நாள் வந்து குடியழைப்புன்னு சொல்லி சாமியை அழைச்சி வர்ற மாதிரியான ஒரு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலேருந்து தீர்த்தம் எடுத்து வருவோம்.
ம்.
சாமிக்கு வந்து முதல் நாள் தீர்த்தம் எடுத்து சாமியை அழைச்சி வர்ற மாதிரியான இங்கே வச்சு பூஜை பண்ணிவிட்டு சாமியை அழைச்சி குடியழைப்பு வருவோம். வந்து இங்கே வந்து பூஜைகள் நடக்கும். சாமிக்கு ஹோமெல்லாம் வளர்த்து பூஜைகள் எல்லாம் நடக்கும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாஸ்தா பிறப்புங்கிற ஒரு பூஜை நிகழ்வுகள் நடக்கும். சாமியை அழைச்சி சாமி வரக்கூடிய ஒரு பூஜை.
ம்.
அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து பால் குடம் எடுப்போம். அதுவும் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலேருந்து தான் பால் குடம் தீர்த்தம் எடுத்து வருவோம். சாமிக்கு சிறப்பு தீர்த்தம் எடுத்து வருவோம். எடுத்துகிட்டு வந்து இங்கே பூஜைகள் மதியம் வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே ஹோமாவில் வந்து பூஜைகள் பண்ணி அதுக்கப்புறம் அபிஷேகம், அலங்காரம், பூஜைக்கு மதிய பூஜைக்கான எல்லா வேலைகளும் பண்ணி படையெல்லாம் போட்டு பூஜை பண்ணுவோம். அதுக்கப்புறம் ம அந்த பூஜை முடியவும் மஞ்சப்பால் நீராடுவோம். மஞ்சள் வந்து ஒரு பாத்திரத்தில், அது வந்து ஒரு பானையில் வந்து மஞ்சள் தண்ணியில் நல்லா கொதிக்க இது பண்ண விடுவோம். அது நல்லா கொதித்து வரும்போது அதை எடுத்து சாமி வந்து மேலே கையை வச்சு, வெறும் கையை வச்சு எடுத்து இது பண்ணுவாங்க. தலையில் ஊற்றிக்கிற மாதிரியான ஒரு பூஜை. அது வந்து மஞ்சள் நீராடுதல் சாமிக்கு. அது ஆமாம், நான் தான் நான் ஆமாம்.
அது நீங்க பண்ணுவீங்களா? ஓகே.